அதாவது சொந்த பாவனைக்குள்ள பொருட்களுக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்றது தான், சொந்த பாவனைக்குள்ள பொருட்களுக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்றது தான் பொதுவான அபிப்பிராயம். அதாவது அந்த குறிப்பிட்ட ஒரு பொருளை ஒருவர் சொந்தமாக பாவிக்கிறார், அதை வியாபாரத்தில் போட்டு வளர்ச்சி அடைகின்ற வகையில் அவர் பாவிக்கிறார் இல்லை, அப்படியாக இருந்தால் அதுக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்றது பொதுவாக எல்லாரும் எல்லா இமாம்களும் ஒத்துக்கொண்ட உண்மை. ஏனென்றால் அதுக்கு நேரடியாகவே ஹதீஸ் இருக்கு. நாங்கள் நேரத்தோடு சொன்னது போல லைசா அலல் முஸ்லிமி ஃபி ஃபரசிஹி வலா அப்திஹி சதக்கா, ஒருவருடைய குதிரைக்கோ அவருடைய அடிமைக்கோ, ஒரு முஸ்லிமுடைய அடிமைக்கோ குதிரைக்கோ ஜக்காத் இல்லைன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் சொந்தமாக எதை பாவிச்சாலும், வாகனமாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் தளபாடங்களாக இருந்தாலும் வேறு பொருட்களாக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் சொந்தமாக பாவிக்கக்கூடிய பொருட்களுக்கு ஜக்காத் இல்லை. அந்த குறிப்பிட்ட வாகனத்தை நாங்கள் விற்றாலும் அல்லது வீட்டை விற்றாலும் அப்படி செஞ்சாலும் அந்த பொருட்களுக்கு ஜக்காத் இல்லை. என்றால் சொந்தமான பொருட்கள், எனவே சொந்தமான பொருட்கள் சொந்த பாவனைக்குரியது. சொந்த பாவனைக்குள்ள பொருட்களுக்கு ஜக்காத் இல்லைன்னு சொல்றதுதான் ஹதீஸ்கள்ல மிச்சம் தெளிவாக வந்த ஆதாரபூர்வமான கருத்து. எப்ப ஜக்காத் ஒரு பொருளுக்கு விதியாகும்னா அந்த பொருள் வளரக்கூடியதாக என்றால் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வளர்த்தால், வியாபாரத்தின் மூலம், விவசாயத்தின் மூலம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் அதை வளர்த்தால் தான் அது ஜக்காத் ஆகும். பிறகு எனக்கு சொந்தமாகவும் இருக்கும், சொந்தமாகவும் இருந்து வளர்க்கக்கூடிய பொருளாகவும் இருந்தால் அப்பதான் ஜக்காத் கடமையாக்க மாட்டார். அப்படி இல்லாத போது ஜக்காத் ஒரு நாளும் கடமையாக்க மாட்டார். அப்ப அந்த வகையில நீங்க சொன்னது போல சொந்த வெஹிக்கல், சொந்த வாகனம், அதுக்கு ஜக்காத் இல்லை. ஆனால் வாகனத்தை வைத்து ஒருவர் வியாபாரமாக, வாகனம் தான் அவரோட பிசினஸ் சொன்னா இப்ப ஜக்காத்.